storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். Tamil எழுத்துலகில், கவிதை உலகில் மறக்க முடியாத ஒரு ஆளுமை அப்படின்னா கவி சுத்தானந்த பாரதி என்கின்ற பெருமையுடைய யோகியாரை சொல்லலாம். இவர் எந்த பகுதியை சேர்ந்தவர் தமிழ்நாட்டில் என்றால், சிவகங்கை மாவட்டத்தில் பனையூர் என்கின்ற அந்த சிற்றூரில் சிவிகுல ஜடாதர ஐயர் காமாட்சி அம்மாள் தம்பதியினருக்கு நான்காவது மகனாக 1897ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் நம்முடைய சுத்தானந்த பாரதியார். இவருடைய இயற்பெயர் வேங்கட சுப்பிரமணியன் என்பது. இவர் அங்கே படித்துவிட்டு பிறகு ஆசிரியராக பணியாற்றினார். 1897இல் பிறந்திருந்த காரணத்தினால் இவருடைய வாழ்ந்த காலத்தில் பாதி அடிமை இந்தியாவில் கழிந்தது என்பது உண்மை. ஆனால் இவரிடத்தில் இருந்த அந்த கவிபாடும் திறன் இவரை ஒரு பெரும் ஞானியாக எடுத்துக்காட்டியது. 20 ஆண்டு காலம் மௌனவிரதம் இருந்த ஒரு பெருமை இவரையே சாரும். அதிலும் குறிப்பாக அரவிந்தருடைய ஆசிரமத்தில் தான் அதிக நாட்கள் சென்று தங்கியிருக்கிறார் சுதந்திரத்திற்கு முன்பாக. பாரதியாரும் மற்றும் இருந்த அரவிந்தரும் இவர்களெல்லாம் இருந்த காலத்தில் இவர் அங்கிருந்திருக்கிறார். பாரத மகாசக்தி காவியம் என்ற ஒரு பெரும் நூலை படைத்திருக்கிறார் இவர். 1984ஆம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ராஜராஜ சோழனுடைய பெயரில் ஒரு விருதினை உருவாக்குகிறார். 1 லட்சம் ரூபாய் அந்த காலத்திலேயே அந்த விருதுக்கு தரப்படுகிறது. அதில் அந்த விருதினை பெற்ற பெருமை நம்முடைய கவியோகி சுத்தானந்த பாரதி அவர்களுக்கு உண்டு. அத்தனை காலம் வாழ்ந்தார் அவர், அதுதான் பெரிய சிறப்பு. 897இல் பிறந்த அவர் மறைந்தது 1990இல் தான். இதோடு மட்டுமல்லாமல் இவர் நல்ல கீர்த்தனைகளும் இவர் பாடியிருக்கிறார். இசையிலும் இவருக்கு நல்ல ஞானம் உண்டு. எப்படி பாடினரோ என்கின்ற கீர்த்தனையையும் தூக்கிய திருவடி துணை என்ற கீர்த்தனையும் இவர் இயற்றியிருக்கிறார். இது தவிர பல நூல்களையும் இவர் பாடியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். திரைத்துறையிலும் இவருக்கு பங்கு உண்டு. ஆச்சரியம் என்ன என்று கேட்டால், பொன்வயல் என்ற ஒரு படத்திலே இவர் எழுதிய பாடல் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார். அதை ரொம்ப வேடிக்கையாக சொல்வார்கள். ஒரு முறை இவர் சென்னையிலே பேருந்துக்காக நின்று கொண்டிருந்தாராம். அப்போது அந்த பக்கம் வந்த ஒரு பிச்சைக்காரர் சிரிப்புத்தான் வருகுதையா, உலகை கண்டால் சிரிப்புத்தான் வருகுதையான்னு பாடினோடனே எல்லாரும் கேட்டு மெய் மறந்தாங்களாம். இவர் தான் கிட்ட வந்தோடனே, இவர் சன்னியாசி கோலத்தில் தான் எப்போ இருப்பார். தான் பையிலிருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து அந்த பாட்டு ஒன்று கொடுத்தோடனே அவன் ஆச்சரியத்தோடு, ஐயா இவ்வளோ பணம் கொடுக்குறீங்களேன்னு கேட்டான். ஒன்றும் இல்லைப்பா, நீ பாடினது என் பாட்டு தான் அப்படின்னாராம். இவர் எழுதிய பாடல் தான் அந்த பிச்சைக்காரர் பாடியிருக்காருன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். இந்த பாடல் பொன்வயல் படத்தில் வருது. அடுத்ததாக சொல்கிறதா இருந்தால், இவர் திருக்குறளை ஆங்கிலத்தில் ஒலி மாற்றம் செய்திருப்பது போல மொழிபெயர்த்திருக்கிறார். எப்படி? திருக்குறள் 7 சீர்களை கொண்டது, 7 சொற்கள். அதே 7 சொற்கள் கொண்டதாக இவர் மொழிபெயர்த்திருப்பார். இன்னும் சொல்வதாக இருந்தால் அந்த ஒலி நடை கேட்பதற்கு அருமையாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு குறள் சொல்கிறேன் பாருங்க, காமத்துப்பாலில், உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. அதாவது அவளுக்கும் எனக்குமான தொடர்பு எப்படிப்பட்டது என்றால் உயிருக்கும் உடம்புக்குமான தொடர்பு. உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. நானும் அவளும் உடம்பும் உயிரும் போல. இதாங்க. இதுக்கு sudhanandha bharathiyar மொழிபெயர்த்திருக்கிற அந்த குறள் பாருங்க, me and the lady between the soul and the body அப்படின்னு மொழிபெயர்த்திருப்பார். இதே மாதிரி 1330 குறளுக்கும் இவர் வந்து இவ்வளோ அழகாக மொழிபெயர்த்திருக்க அந்த புத்தகத்தை எப்போ வெளியிட்டாங்கன்னு கேட்டால் 1968ஆம் ஆண்டு ரெண்டாவது உலகத்தமிழ் மாநாடு சென்னையில் நடந்தபோது அந்த உலகத்தமிழ் மாநாட்டில் இந்த திருக்குறள் மொழிபெயர்ப்பு வெளியிடப்பட்டது. இப்படியாக எல்லா துறையிலும் சாதனைகள் புரிந்து ஞானியாக யோகியாக வாழ்ந்த பெருமகனார் நம்முடைய sudhanandha bharathiyar அவர்கள். இவருடைய கடைசி காலத்தினுடைய வரலாறுகளை எல்லாம் படித்து பார்க்கிற போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. 1990இல் இவர் மறைந்திருந்தாலும் கூட எல்லா துறைகளிலும் சாதனை புரிந்த ஒரு பெரும் பெருமை இவருக்கு உண்டு. மறக்க முடியாத மனிதர்களில் ஒருவர் கவியோகி sudhanandha bharathiyar. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.